ஹலோ மக்களே, இன்றைக்கி நீங்கள் என்ன ரெசிபி பார்க்க போகிறீங்க அப்படின்னா மாங்காய் பச்சடி. இது ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது. இது குழந்தையெல்லாம் ஷார்ட்டாக கேட்குறாள், அதனால நான் ஷார்ட்டாக போட்டிருக்கேன். வாங்க பார்க்கலாம்.
ஒரு குட்டி கல்லாமணி மாங்காய் எடுத்துட்டேன். அதை நல்லா கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் அந்த மாங்காய் துண்டை மாங்காவெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சப்பொடி, 3 பச்சை மிளகா போட்டுட்டேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி விட்டு குக்கரில் ஒரு 4-5 விசில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் வெல்லம், நான் வந்து ஒரு 1.25, 1 ஒரு கப்பு கொஞ்சம் கூட போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை வடிகட்டி எடுத்து வச்சுன்ட்டேன். ஒரு கடாயில் நீங்கள் என்ன பண்ணுங்க, எண்ணெய் விட்டுட்டு கடுகு, கருவேப்பிலை, வரமிளகா போட்டு அந்த வேப்பம்பூவும் போட்டு வதக்கின்றுங்க. வதக்கின்னுட்டு அதுக்கப்புறம் இந்த மாங்காவையும் போட்டுட்டு இந்த வெல்லத்தையும் போட்டேன்னா கொஞ்சம் நல்லா கெட்டியாகிடும், சூப்பராக ரெடி ஆகிடும். அதாவது மாங்காய் வேப்பம்பூ பச்சடி ரெடி ஆகிடும். நான் மறந்து போயிட்டேன் அதில் வதக்கிறதுக்கு. ஸோ அதனால் இதை தனியாக வேப்பம்பூ வறுத்து அதில் போட்டிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.